ஷாலோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பில் அமைதி வணக்கங்கள். என் பெயர் எலிசபெத் வித்யாவதி ஹெர்மன். நான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்று இல் செமராங்கில் பிறந்தேன். எனக்கு இருபது வயதாக இருந்தபோது நான் அசாதாரணமான ஒன்றை அனுபவித்தேன். கர்த்தராகிய இயேசு அவரை சந்திக்கவும் பரலோகத்தையும் நரகத்தையும் காணும் வாய்ப்பை பெற்றேன். இந்த நிகழ்வை அனுபவிக்கும் நேரத்தில் நான் என் அம்மா மற்றும் எனது இரண்டு இளைய சகோதரர்களுடன் செமராங்கில் ஒன்றாக வசித்து வந்தேன். நாங்கள் எளிமையாக வாழ்கிறோம். மேலும் முடிவடைவதற்கு உதவுவதற்காக பல்கலைக்கழகம் கல்லூரியில் எனது படிப்புடன் இணைந்து பணியாற்றினேன். கல்லூரிக்குப் பிறகு நான் ஒரு சிறிய நிறுவனத்தில் பகுதி நேரமாக வேலை செய்வேன். ஆரம்ப பள்ளி குழந்தைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுப்பேன். எனக்கு பதினேழு வயது இருக்கும் போது என் தந்தை இறந்துவிட்டார். எளிமையாக வாழ்ந்தாலும் மகிழ்ச்சியில் வாழ்ந்தோம். என் மதிப்பெண்கள் சராசரிக்கு மேல் இருந்தாலும் நான் ஒரு மாதிரி மாணவளாக இல்லை. வளாகத்திலோ என் சுற்றுப்புறத்திலோ அல்லது தேவாலயத்திலோ நான் பிரபலமானவள் அல்ல. வெறும் சாதாரண மனுஷியாகத்தான் இருந்தேன். ஏதோ ஒரு அசாதாரண நிகழ்வை அனுபவிக்க தேவன் என்னை சாதாரணமாக தேர்ந்தெடுத்தார். உண்மையாகவே இது அவருடைய கிருபை மட்டுமே. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மட்டுமே நான் நன்றி சொல்ல முடியும். அவருடைய கிருபையால் மனிதகுலத்தின் இரட்சிப்புக்கான தேவனின் செய்தியே அவருடைய மிக உன்னத படைப்பான மிக முக்கியமான பணியைச் செய்ய என்னை அனுமதித்தேன். தேவனுடைய பல செய்திகள் வழங்கப்படுகின்றன. இதனால் மக்கள் நரகத்தின் நித்திய அக்கினியிலிருந்து விலகி இருக்க வேண்டும்.
நாம் அனைவரும் இரட்சிக்கப்படவும் மகிமையான பரலோகத்தில் அவருடன் ஒன்றாக வாழவும் தேவன் விரும்புகிறார். இந்த அனுபவத்தை யூடியூப் மூலமாகவும் எனது சொந்த ஊரிலும் ஜகார்த்தா, பாண்டுங், மோஜோகெர்டோ, சுரபயா, மேடன், பஞ்சர்மசின் போன்ற பிற நகரங்களிலும் உள்ள தேவாலயங்களிலும் சாட்சியங்கள் பகிர்ந்துள்ளேன். ஆகஸ்ட் இரண்டாயிரத்து ஒன்று எனது நண்பரின் நிகழ்வு. அதை எப்படி செய்ய முடியும்? அதுதான் முதலில் என் நினைவுக்கு வந்தது. இது விசித்திரமாகவும் அசாதாரணமாகவும் சற்று குழப்பமாகவும் இருந்தது. அந்த எண்ணங்கள் என் மனதில் தொடர்ந்தன. என் தோழி மரியா அந்நிய பாஷைகளில் ஜெபிக்க ஆரம்பித்தாள். நிறுத்த முடியவில்லை. அது பல நாட்கள் தொடர்ந்தது. நான் வழக்கமாகச் செல்லும் தேவாலயத்தில் நடந்த ஒரு இளைஞர் பிரார்த்தனை நிகழ்வில்தான் இந்தச் சம்பவம் தொடங்கியது. அது என்னால் மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. என்னுடைய நண்பர் ஒருவர் அந்நிய பாஷைகளில் பேசியதை நிறுத்த முடியவில்லை. இந்த சம்பவம் அப்போது அங்கிருந்த மக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. தனிப்பட்ட முறையில் இது விசித்திரமானது என்று நான் கர்த்தராகிய இயேசுவிடம் கேட்டேன். ஆண்டவரே, ஒருவர் எப்படி அந்நிய பாஷைகளில் பேசுவார்? அப்படி நிறுத்த முடியாது. சம்பவத்தை பார்த்த மக்களும் அதே எண்ணத்தில் இருந்தனர். இது விசித்திரமானது என்று நினைப்பதைத் தவிர நான் உண்மையில் அதை நம்பவில்லை. அது கொஞ்சம் அதிகம் என்று நினைத்தேன். நிச்சயமாக அது சாதாரண விஷயம் இல்லை. நாள் ஒன்று எனக்கு விசித்திரமான ஒன்று நடந்தது. ஒரு வாரம் கழித்து எதிர்பாராத ஒன்று நடந்தது. அந்த நேரத்தில் நானும் எனது நண்பர்களும் தேவாலயத்தில் இளைஞர்களுக்காகவும் தேவாலயத்திற்காகவும் இந்தோனேசியாவுக்காகவும் ஒரு பரிந்து பேசுதலை நடத்தினோம். வழக்கம் போல் நாங்கள் கர்த்தரை துதித்து ஆராதித்தோம். நாங்கள் அனைவரும் அந்நிய பாஷைகளில் பேசினோம். உண்மையாகவே அவருடைய பிரசன்னத்தையும் தொடுதலையும் உணர்ந்தோம். பரலோகம் மற்றும் நரகத்திற்கான எனது பயணத்தின் ஆரம்பம் இது என்று மாறியது. பரிந்து பேசுதல் முடிந்ததும் என்னைத் தவிர ஜெபித்த அனைவரும் அந்நிய பாஷைகளில் பேசுவதை நிறுத்தினர். நான் ஆச்சரியப்பட்டேன். ஏனென்றால் பரிசுத்த ஆவியானவர் இன்னும் என்னை கட்டுப்படுத்தினார். அதனால் என் இதயம் கலங்கியது. மேலும் என் நாக்கு அந்நிய பாஷைகளில் பேசுவதை நிறுத்த முடியவில்லை. நான் நாவை நிறுத்த முயற்சித்தேன். ஆனால் என் முயற்சிகள் வீணானது. ஜெபித்த பிறகு ஒவ்வொருவரும் தேவனிடமிருந்து என்ன பெற்றார்கள் என்று விவாதித்தோம். ஆனால் நான் அமைதியாக இருந்தேன். ஜெபத்தில் தேவனிடமிருந்து என்ன கிடைத்தது என்று என் நண்பர்கள் என்னிடம் கேட்டபோது என்னால் புன்னகைக்க மட்டுமே முடிந்த பிறகு, ஏனென்றால் எலிசபெத் பேச முயற்சிக்கும் போதெல்லாம் அவள் நாக்குகளில் பேசுவாள். என் இதயத்தில் நான் கர்த்தரிடம் கேட்டேன், ஆண்டவரே, நான் ஏன் அந்நிய பாஷைகளில் பேசுவதை நிறுத்த முடியாது? மரியாவைப் போலவே நானும் அனுபவிப்பதை அப்போதுதான் உணர்ந்தேன்.
வீட்டிற்கு திரும்புவதற்கு முன் சைகை மொழியை பயன்படுத்தி நான் அந்நிய பாஷைகளில் பேசுவதை நிறுத்துவதற்காக எனக்காக ஜெபிக்கும்படி சர்ச் உறுப்பினர்களிடம் கேட்டேன். ஆனால் நாவில் பேசுவதை நிறுத்த முடியவில்லை. இறுதியாக மீண்டும் சைகை மொழியை பயன்படுத்தி என்னுடைய தனிப்பட்ட நண்பரிடம் அந்நிய பாஷைகளில் பேசுவதை நிறுத்தும்படி ஜெபிக்கும்படி கேட்டேன். ஆனால் இன்னும் என்னால் அந்நிய பாஷைகளில் பேசுவதை நிறுத்த முடியவில்லை. ஐயோ இல்லை. எனவே என் நண்பர் என்னை வீட்டுக்கு அழைத்துச் சென்றார். பயணத்தின் நடுவில் என் இதயம் சோகமாகவும் குழப்பமாகவும் உணர்ந்தேன். நான் அழுதேன். எனக்கு ஏன் இப்படி நடந்தது என்று புரியவில்லை. நான் வீட்டுக்கு வந்ததும் என் அம்மா குழப்பமடைந்து இந்தோனேசிய மொழியில் பேச முடியாத என் நிலைமையைப் பற்றி பீதியடைந்தார். இது தேவனிடமிருந்து வந்த செயல்முறை என்று என் நண்பர் என் அம்மாவிடம் விளக்கினார். என் இதயம் வருத்தப்பட்டாலும் ஒரு காகிதத்தில் எழுதுவதன் மூலம் என் அம்மாவிடம் விளக்குவதற்கு முயற்சித்தேன். அமைதியாக இருங்கள், இது தேவனிடமிருந்து வந்த செயல்முறையூத். அதனால் என் அம்மா அமைதியானாள். கர்த்தராகிய இயேசுவுடன் எனது முதல் சந்திப்பு என்னால் தூங்க முடியவில்லை. ஏனென்றால் எனக்கு என்ன நடக்கிறது என்பதை என்னால் இன்னும் நம்ப முடியவில்லை. கல்லூரியிலும் வேலையிலும் நாளை எப்படி இருக்கும் என்று என்னால் கற்பனை செய்து பார்க்க முடியவில்லை. என் படிப்பு மேசையில் நான் மேசையில் தலை வைத்து அமர்ந்தேன். நான் சோகமாகவும் குழப்பமாகவும் அழுதேன். என்ன செய்வதென்று தெரியவில்லை. எல்லாம் மிகவும் மன அழுத்தமாக உணர்ந்தேன். நான் மிகுந்த சோகத்தில் இருந்தபோது திடீரென்று ஒரு கை என் தோளைத் தொட்டு என் பெயரை அழைத்தது. எலிசபெத். மிகவும் மென்மையான ஆனால் உறுதியான குரல் என் காதுகளில் தெளிவாக கேட்டது. நான் மிகவும் ஆச்சரியப்பட்டேன். என் இதயம் வேகமாக துடித்தது. நான் தலையை குனிந்தேன். ஆனால் மெதுவாக பார்த்துவிட்டு சிறிது இடது பக்கம் பார்த்தேன். ஒரு நீண்ட வெள்ளை அங்கி தரையில் போர்த்தப்பட்டிருப்பதைக் கண்டேன். இது பேய் என்று நினைத்து பயந்து என் படுக்கையறைக்குள் ஓடினேன். என் இதயம் வேகமாக துடித்தது. என் பக்கத்தில் குரல் மீண்டும் வந்தது. எலிசபெத், நான் தான், பயப்படாதே ஷூட். இந்த மெல்லிய குரலைக் கேட்ட சிறிது நேரத்தில் புத்தகங்களை நோக்கி பார்வையை திருப்பி சிறிது சிறிதாக இடது பக்கம் திரும்பி பார்க்க முயன்றேன். எனக்கு ஆச்சரியமாக ஒரு கை திடீரென்று என் கைக்கு அடுத்ததாக என் மேசையில் தோன்றியது. கைமணிக்கட்டில் உள்ளங்கைக்கும் தமனிக்கும் இடையில் ஒரு துளை இருந்தது. அந்த ஓட்டை பெரிதாக இருந்தது. நான் அவர் கையை பார்த்தபோது மீண்டும் மெல்லிய குரல் கேட்டது. பயப்படாதே என் அன்பான பிள்ளையே, நான் கர்த்தராகிய இயேசுவே, நீ வணங்கிக் கொண்டிருப்பது நான்தான். என் கையை பிடித்துக்கொள், நான் உண்மையானவர். நான் மெதுவாக அவரது கையை பிடித்தேன். கை உடல் மற்றும் உறுதியானது, ஆவி போல் இல்லை.
உண்மையாகவே ஓட்டையுடன் கை இருந்தது உண்மை. அது கர்த்தராகிய இயேசு என்று என்னால் நம்ப முடியாதது போல் நான் என் ஆள்காட்டி விரலை அவர் கையின் துளைக்குள் வைத்தேன். கர்த்தராகிய இயேசுவின் பாதங்களில் உள்ள ஓட்டைகளையும் நான் கண்டேன். கர்த்தராகிய இயேசு ஒரு ரோமானிய வீரரைப் போல தங்க பழுப்பு நிற செருப்புகளை அணிந்திருந்தார். இது நிஜமாகவே இருந்தது. அவருடைய மேலங்கியையும் பார்த்தேன். மெதுவாக அதை பிடித்தேன். பிறகு நான் என் தலையை உயர்த்தி கர்த்தராகிய இயேசுவின் முகத்தை பார்த்தேன். அது உண்மையிலேயே ஒரு கனவு போல இருந்தது. அவரது மென்மையான மற்றும் உறுதியான முகம் என்னை பார்த்து சிரித்தது. நான் அவரை பார்த்தபோது எலும்புகள் தளர்ந்தது போல் என் உடல் பலவீனமாக இருந்தது. வினோதமாக என் இதயம் அமைதியாக இருந்தது. மகிழ்ச்சி பொங்கி வழிந்தது. தகப்பன் தன் பிள்ளையை நேசிப்பதைப் போல கர்த்தராகிய இயேசு என் தலையை வருடினார். பயப்படாதே என் மகளே, நீ அனுபவிப்பது என் விருப்பம், எல்லாம் என்னிடமிருந்து யூத். நான் தலையை அசைத்து மெதுவாக பதில் சொன்னேன், ஆமாம் ஆண்டவரே. ஆனால் நான் செய்ய வேண்டிய செயல்பாடுகள் மற்றும் பொறுப்புகள் அனைத்தும் என்ன நடக்கும்? நான் கல்லூரிக்கு சென்று வேலை செய்ய வேண்டும். ஹூ. பயப்படாதே என் அன்பே, நான் எல்லாவற்றையும் ஏற்பாடு செய்பவர், நான் உன்னுடன் இருக்கிறேன். ஹூட் கர்த்தர் என்னை கட்டிப்பிடித்துக் கொண்டு சொன்னார். நான் தலையை ஆட்டினேன். ஓ ஆண்டவரே, எனக்கு வேண்டும். கண்ணீரை வடித்துக் கொண்டே மெதுவாக சொன்னேன். கர்த்தருடைய வார்த்தைகள் அனைத்தும் என் காதுகளில் தெளிவாக கேட்டன. அதன் பிறகு ஆண்டவர் மறைந்தார். கர்த்தராகிய இயேசுவிடம் பேசிய போது இந்தோனேசிய மொழியில் பேச முடியும் என்று உணர்ந்தேன் என்று எனக்குள் சொல்லிக் கொண்டே வாயை பிடித்துக் கொண்டிருந்தேன். ஆனால் வெளிப்படையாக இல்லை. மொழிகள் இன்னும் என் மொழியாக இருந்தது. நான் இந்தோனேசிய மொழியில் என் இதயத்தை வெளிப்படுத்துவது போல் தோன்றியது. எனவே நான் இந்தோனேசிய மொழியில் ஆண்டவருடன் தொடர்பு கொள்வது போல் தோன்றியது. நாம் அந்நிய பாஷைகளில் ஜெபிக்கும்போது தேவனுக்கும் நம் ஆவிக்கும் மட்டுமே புரியும் என்பதை அப்போதுதான் புரிந்து கொண்டேன். பிசாசுகள் ஒருபுறம் இருக்க வேறு யாரும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். தேவதூதர்கள் கூட புரிந்து கொள்ள மாட்டார்கள். இந்த சம்பவத்திற்குப் பிறகு நான் சோர்வாக உணர்ந்தேன். பின்னர் ஓய்வெடுத்தேன். நாள் இரண்டு டிரைவரின் பின்னால் ஒரு வெற்று பெஞ்ச். காலையில் எழுந்ததும் தாகம் எடுத்தது. தண்ணீர் குடிக்க வேண்டும் என்ற ஆசை வந்தது. நான் குடித்தபோது எவ்வளவு ஆச்சரியமாக இருந்தது. என் தொண்டையில் ஒரு சவ்வு இருந்தது போல தண்ணீரை விழுங்க முடியவில்லை. தண்ணீர் மீண்டும் வெளியேறியது.
என்னால் சாப்பிடவோ குடிக்கவோ முடியவில்லை. நேற்றிரவு நான் கர்த்தராகிய இயேசுவின் செய்தியை நினைவு கூர்ந்தேன். அதனால் நான் சரணடைந்து அவருக்கு அடிபணிய முடிவு செய்தேன். இது தேவனிடமிருந்து வந்த செயல்முறை. நான் எனக்கு நினைவூட்டினேன். அதன் பிறகு கல்லூரிக்கு தயாரானேன். வழக்கம் போல் பொது போக்குவரத்தில் வீட்டிலிருந்து நடந்து சென்றேன். பொது போக்குவரத்தை எப்படி பயன்படுத்தப் போகிறேன் என்று எனக்கு குழப்பமாக இருந்தது. நான் இறங்க விரும்பும் இடத்தில் நிறுத்த டிரைவரை எவ்வாறு தொடர்பு கொள்வது? நான் ஏற விரும்பும் ஒவ்வொரு பொது போக்குவரத்தும் நிரம்பியிருந்ததால் நான் நிலைமையைக் கண்டு குழப்பமடைந்தேன். ஆனால் தேவன் தனது வாக்குறுதியை காப்பாற்றினார். அவர் எல்லாவற்றையும் ஏற்பாடு செய்தார். மற்றொரு பொது போக்குவரத்து வந்தது. டிரைவருக்கு பின்னால் எனக்கு ஒரு இருக்கை கிடைத்தது. அதனால் நான் இறங்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் நான் பேச வேண்டிய அவசியமில்லை. டிரைவரின் தோளில் ஒரு தட்டை கொடுத்தேன். கல்லூரிக்குப் போவதும் திரும்புவதும் டிரைவருக்கு பின்னால் எனக்கான இருக்கை எப்போதும் காலியாகவே இருந்தது. அதேபோல கல்லூரியில் நண்பர்களுடன் எப்படி பேசுவது என்று குழம்பினேன். அவர்கள் என்னிடம் பேசும்போது நான் ஏதோ முணுமுணுப்பது போல் அல்லது புன்னகைப்பது போல் தலையசைத்தேன் அல்லது தலையை ஆட்டினேன். என் நாக்கு மரத்துப் போனது. உன் வாய் புண்ணாகிவிட்டதா என்று என் நண்பர்கள் கேட்பார்கள். அல்லது அவர்கள், ஒருவேளை நீங்கள் மன அழுத்தத்தில் இருக்கலாம், நீங்கள் பேசாமல் சிரிக்கிறீர்கள். உள்ளுக்குள் எரிச்சலாக, ஆவேசமாக, ஏ எல்லாரும், தேவன் என்னை ஒரு செயலில் வைக்கிறார். ஆனால் என்னால் அதைச் செய்ய முடியவில்லை. நான் அதை ஏற்றுக்கொண்டேன். என்னுடன் அதே வீட்டு வளாகத்தில் வசித்த எனது நெருங்கிய நண்பர் கூட, உனக்கு என்ன ஆச்சு, நீ வித்தியாசமாக இருக்கிறாய். ஏனென்றால் நீங்கள் செய்வது எல்லாம் உங்கள் தலையை அசைப்பது அல்லது தலையசைப்பது, முணுமுணுப்பது அல்லது புன்னகைப்பது. ஆயினும் ஒவ்வொரு முறையும் நான் இப்படி தீர்ப்பளிக்கப்பட்ட போது நான் ஆண்டவரிடம் என்னை ஒப்புக் கொடுத்தேன். விரிவுரை மண்டபத்தில் நான் எப்போதும் முன்பக்கத்தில் அமர்ந்திருப்பேன். அடிக்கடி விரிவுரையாளர் என்னிடம் கேள்விகள் கேட்பார். ஆனால் இந்த முறை அவர் கேட்கவில்லை. கல்லூரி முடித்த பிறகு விரிவுரையாளர் அடிக்கடி தனது புத்தகங்களையும் காகிதங்களையும் விரிவுரையாளர் அறைக்கு எடுத்துச் செல்லச் சொல்வார். ஆனால் இந்த முறையும் இல்லை. விரிவுரையாளரை பொறுத்து கட்டிடம் ஏ தளங்கள் ஒன்று மற்றும் இரண்டு, சி தளங்கள் மூன்று மற்றும் ஐந்து ஆகியவற்றை காட்டினேன். ஒவ்வொரு கட்டிடத்திலும் ஒரு லிஃப்ட் இருந்தது. ஆனால் அது பெரும்பாலும் நிரம்பியது அல்லது செயல்படாமல் இருந்தது.
எனவே நான் பெரும்பாலும் ஐந்தாவது மாடிக்கு கூட படிக்கட்டுகளில் ஏறி இறங்கி நடந்தேன். சாதாரண சூழ்நிலைகளில் இது மிகவும் சோர்வாக இருந்திருக்கும். மேலும் இது எனக்கு குறிப்பாக உண்ணவும் குடிக்கவும் முடியாமல் போனதால் எனக்கு மிகவும் சிரமமாக இருந்தது. இருப்பினும் தேவன் எனக்கு பலம் கொடுத்தார். ஸ்தோத்திரம். நரகத்திற்கு வருகை. நரகத்தின் வாயில்கள். மாலையில் நான் பிரார்த்தனை குழுவுடன் தேவாலயத்தில் பிரார்த்தனை செய்தேன். பிரார்த்தனை செய்யும் போது என் உடல் தேவாலயத்தில் இருப்பதை உணர்ந்தேன். ஆனால் என் ஆவிக்குரிய உடல் ஒரு இருண்ட இடத்தில் இருந்தது. மேலும் நான் அழுகையையும் அலறலையும் கேட்டேன். எனக்கு முன்னால் ஒரு இருண்ட வாயில் இருந்தது. கதவு தானாகத் திறந்தது. தொடுவதற்கு அது சளி போன்ற ஒட்டும் மற்றும் கருப்பு பச்சை நிறத்தில் இருந்தது. நான் உள்ளே நுழைந்தபோது பெரிய தூண்கள் இருந்தன. மேலும் கருப்பு பச்சை மற்றும் சளி போன்ற ஒட்டும். நான் நடந்து சென்ற பாதை சேறு போல மெலிதாக அகலமாக இல்லாமல் இருந்தது. சாலையின் இடதுபுறத்தில் ஒரு பெரிய அக்கினி இக்கடல் உள்ளது. அதில் லட்சக்கணக்கான மக்கள் இருந்தனர். வலதுபுறத்தில் மில்லியன் கணக்கான மக்களுடன் புழுக்களின் பரந்த கடல் இருந்தது. நான் ஏன் இந்த இடத்தில் இருக்கிறேன் என்று எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இது எங்கே இருந்தது? எனக்கு பயமாகவும் குழப்பமாகவும் இருந்தது. கர்த்தராகிய இயேசு என் அருகில் வந்தபோது என் பயம் நீங்கியது. கர்த்தராகிய இயேசு வெள்ளை ஆடை அணிந்திருந்தார். ரோமானிய சிப்பாய் போல செருப்புகளை அணிந்திருந்தார். அவரது கைகள் மற்றும் கால்களில் துளைகள் இருந்தன. அவரது முகம் மென்மையாகவும் அன்பாகவும் இருந்தது. அவருடைய தலைமுடி சற்று அலை அலையான தங்க பழுப்பு நிறத்தில் இருந்தது. அவர் என் கையை பிடித்தார். கர்த்தராகிய இயேசு அணிந்ததைப் போன்ற வெள்ளை அங்கியையும் செருப்புகளையும் அணிந்திருந்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. If you like this video, then like, subscribe and share. Thank you.